வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஒரு 2-3 நாளாக வீடியோ வந்து அப்லோட் பண்ணல. ஸோ திங்கக்கிழமை லாஸ் பண்ணியிருக்கேன், செவ்வாய்க்கிழமை லாஸ் பண்ணியிருக்கேன், இன்றைக்கி தான் ஏதோ கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் PROFIT பண்ணியிருக்கேன். ஸோ ஒரே ஒரு ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அது என்ன ஸ்டாக்கு, என்ன பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ அது போக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பைக்கில் வந்து நான் சென்னைக்கு வந்தேன். ஸோ என்ன சொல்கிறது, சில வேலைகள் லேப்டாப்பில் அந்த அளவுக்கு ஒர்க் பண்ண முடியல. சரி என்ன பண்ணேன்னா, சூட்கேஸில் CPU back பண்ணிவிட்டு ஒரு மானிட்டர் தூக்கி பேக்கில் போட்டுட்டு நான் பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். ஏகப்பட்ட சம்பவங்கள் வந்து நடந்துச்சுங்க. சத்தியமாக வந்து என்ன சொல்கிறது, முடியல. ஒரு செங்கல்பட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஸ்ஸு வந்து திடீர்னு ஸ்டாப் பண்ணது, ஒரு காரை வந்து முட்டி. அதுக்கு பின்னாடி லைனாக ஒரு 6 காரு எல்லாமே ரைட் சைடு திருப்பி திருப்பி அந்த பிரேக் போடுறாங்க, கிரிச்சு கிரிச்சுன்னு சவுண்டு கேட்குது. ஃபுல்லாக ஒரு 6 கார் லைனாக ஹால்ட் பண்ண மாதிரி வந்து முட்டுச்சு. அதை வீடியோ எடுக்கலான்னு யூடியூபராக மனசு சொல்லுது, பட் ஒரு ஹியூமனாக அதை போய் வீடியோ என்னத்தை எடுத்துட்டுன்னு சொல்லிட்டு ஸோ அதை அப்படியே நான் கிராஸ் பண்ணி நான் வந்து வந்துட்டேன். அது போக வந்து பார்த்திங்கன்னா மழை சும்மா அடித்து துவம்சம் பண்ணிருச்சு, எல்லாமே நனைஞ்சு போச்சு. ஸோ பாஸ்போர்ட்லாம் மேலே வச்சுருந்தா நல்ல வேளை உள்ளே எதுவும் போகலை. சரியான மழைங்க. அந்த எல்லா வீடியோவும் நான் கடைசியில் வந்து நான் ஆட் பண்ணுறேன். பெருசாலாம் எடுக்கலை, சும்மா அப்படியே பேருக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த வீடியோட கடைசியில் வந்து அது இருக்கும். ஸோ அது போக வந்து இந்த 3 நாள் என்னென்ன ட்ரேட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். இந்த வீக்கெண்ட் தான் வந்து வீடியோ போடலாம்னு நினச்சேன். ஸோ ரொம்ப கேப் விட்ட மாதிரி இருந்துச்சா, சரி அப்படியே எனக்கு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா?
வணக்கம், நான் hour candle hariram பேசுகிறேன். ஸோ நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா 16ஆம் தேதி வீடியோ போட்டிருந்தோம், இந்த 10,700 PROFIT அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து நம்ம வீடியோவே போடலை. ரீசன் வந்து என்னென்னா, நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், ட்ராவலிங்கில் இருந்தேன், அது போக லாஸ்ட்லேயும் இருந்தேன். ஸோ வந்து திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நம்ம 331 ரூபா லாஸ் பண்ணியிருந்தோம். ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1.12K ஓகேங்களா. ஸோ ஓவரால் வந்து 1450 ரூபா அன்றைக்கி வந்து நம்ம லாஸ் பண்ணிட்டோம். இதை போய் என்னத்தை எடுத்து போடணும்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடலை. ஸோ அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா 1.9K loss பண்ணியிருந்தோம். Brokerage and tax 955, overall 2.86. So அப்போ வந்து இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். ஓகேங்க. ஸோ இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மார்க்கெட் எப்படி இருந்துச்சுன்னு பார்ப்போம். ஸோ 19ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா காலையில் அப்படியே மேலே போகிற மாதிரி போயிட்டு அப்படியே வந்து எல்லாமே ரிவர்ஸு, எல்லா ஸ்டாக்குமே கிட்டத்தட்ட ஸ்டாப் லாஸ் ஹிட்டு ஓரளவுக்கு வந்து பட் ஆனால் கவர் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து மார்க்கெட் நெகட்டிவ், நம்ம செல் என்ட்ரி எடுக்க மாட்டோம், உங்களுக்கே தெரியும். ஸோ அதுக்கடுத்து இன்றைக்கி தான் சரியான சம்பவம். ஸோ அந்த bank Nifty traders, Nifty traders so எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. காலையில் வந்து மார்க்கெட் அப்படியே நார்மலாக ஓப்பன் ஆகி ஃபுல்லாக வந்து மேலே போச்சு. இப்படி போனாலே ரிவர்ஸ் அடிப்பான்னு நல்லா தெரியும். ஆனால் இந்தளவுக்கு ரிவர்ஸ் அடிப்பான்னு யோசிக்கல. ஸோ டே லோ பிரேக் பண்ணுற மாதிரி போயிட்டு திருப்பி வந்து அப்படியே சைட் வேஸ் வந்து முடிச்சிட்டான். ஸோ இதுதான் நடந்துச்சு இன்றைக்கி. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டாக் வந்து நமக்கு ஸ்டாப்லாஸ் வந்து அடி வாங்குச்சு. அது என்னென்ன ஸ்டாக் அப்படிங்கிறது முதல்ல பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாக் வந்து இந்த ஆட் பண்ணலையோ.
ஒரு 5 ஸ்டாக் மட்டும் ஆட் பண்ணிட்டு அது ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்துருவோம். C8, அடுத்து நசாரா, ராம்ராட், JM financial, ரியல். ஓகேங்களா? இத்தனை ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் Loss அடி வாங்கியிருக்கு. இந்த அப்போலோ சத்தியமாக மறக்கவே மாட்டேன். ஸோ காலையில் என்ட்ரி எடுத்து ஸ்டாப் Loss இட்டு, திருப்பி என்ட்ரி எடுத்து ஸ்டாப் Loss இட்டு, திருப்பி அந்த ஹையை பிரேக்கும் எடுத்து ஸ்டாப் Loss இட்டு, அதனால தான் இவ்வளோ பெரிய Loss ஆகிருக்கு. அதுக்கடுத்து GRSC சத்தியமாக சொல்கிறேன் முடியலை என்னால். ஏன்னா இந்த லோ பிரேக் பண்ணிட்டு அப்படியே விட்டுருக்கலாம், திருப்பி ஹையை பிரேக் பண்ணுற மாதிரி பண்ணி ஸோ வந்து கொஞ்சம், ஏன்னா ரொம்ப நல்ல ஸ்டாக். வால்யூம் பாருங்கள், ஒரு நார்மல் டெய்லி எவ்வளோ கிட்டத்தட்ட வந்து என்ன சொல்கிறது 39 லட்சம் வால்யூம் இன்னைக்கு இருக்குது. 2500 ஸ்டாக்கில் இது ரொம்ப மோஸ்ட்டு ஆக்டிவ் வால்யூம் இருக்கிற ஸ்டாக்கு. ஏன்னா இது போன தடவை எனக்கு எங்கே கடுப்பாக்குச்சுன்னா இந்த இடத்துல நான் இந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹவர் கேண்டில் என்ட்ரி எடுத்துகிட்டு உட்காந்துருக்கேன். இது இவ்வளோ தூரம் மேலே போகும்னு தெரியும், பட் ஆனால் அது அன்னைக்கு போல் மறுநாள் அப்படியே கேப் அப் கிட்டத்தட்ட 14-15% அங்கே வந்து எனக்கு மிஸ் ஆச்சு. அது வந்து இந்த இன்ட்ராடேலே போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் ஸ்விங் ட்ரேடர்ஸ் வந்து அந்த இடத்துல பிடிச்சிருப்பாங்க, நம்மளால் கண்டிப்பாக பிடிக்க முடியாது. ஏன்னா market complete gap up. So அதனால் இது ரொம்ப கடுப்பேற்றியே தான் இருந்துச்சு. அதுக்கு முன்னால் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், நம்ம மேக்ஸிமம் பிடிச்சிருப்போம் அந்த இடத்துல. ஸோ அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த பேருக்கு பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரு அழகான ஒரு பேட்டர்ன், அழகாக நம்ம ஹவர் கேண்டில் பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு இது. அது போக கேர் ரேட்டிங் இது ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. நீங்கள் இதை நான் சஜஷன் மாதிரி எடுத்துக்கக்கூடாது. இந்த ஸ்டாக் நீங்கள் அப்கமிங்கில் வந்து என்ன சொல்கிறது சொல்லலை, ஏதாவது சொன்னால் வேறு அதுவும் பிரச்சனையாயிரும். ஸோ சிஎட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன், போகலை. இதெல்லாம் நல்லா போக வேண்டியவன் ஏன் போகலைன்னு தெரியல, but wait and watch. So Nazara இவன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அட்வான்ஸ் என்ட்ரி எடுத்து வசமாக வாங்கி கட்டிக்கிட்டேன். இவனுமே வந்து நான் ரொம்ப ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு. ஸோ ராம்ராட் இவன் வந்து கடைசி நேரத்தில் வந்து ஒரு மரண ஸ்டாப் Loss கொடுத்தாப்புல. அடுத்து JM financial இதுவும் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி இன்றைக்கி வந்து காலை வாரி விட்டுருச்சு. பட்டு பார்ப்போம் அப்கமிங் டேஸில். அவசரப்பட்டு இவன் சொல்லக்கூட பயமாக இருக்குது. ஸோ கபிரியல் இவனும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் Loss இட்டு நல்லா போயிருந்துருக்கலாம், போகலை. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா செம என்ட்ரி இன்றைக்கி, பட்டு ஸ்டாக் போகலை. எல்லாமே பர்ஃபெக்ட் என்ட்ரிங்க. ஆனால் வந்து மார்க்கெட் ஃபால்னால நான் ரொம்ப அஃபெக்ட் ஆகிட்டேன் காலையில். பட் மதியானத்துக்கு மேலே சில செல்லங்கள் வந்து என்னை காப்பாற்றுச்சு. அதில் நம்பர் 1 செல்லம் வந்து பார்த்திங்கன்னா இந்த JK tyre தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஸ்மூத் மூவு, ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடச்சிது இதில். அதுக்கடுத்து TTML தாங்க, மரண மாஸ் பர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கி. எவ்வளோ அழகான கேண்டில் ஃபார்மேஷன் பாருங்களேன். இது நான் என்ட்ரி எடுத்தது இந்த 62.5 தான், ஏன்னா ரெசிஸ்டன்ட் இருந்ததுனால. ஸோ இங்கேயே ரிஜெக்ட் ஆயிருக்கா. ஸோ அதுக்கடுத்து மெது மெதுவாக வந்து அந்த ஹையை பிரேக் பண்ணவும் சூப்பராக வந்து மேலே போயிருக்கா. இதில் வந்து நான் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். TTML வந்து பார்த்திங்கன்னா அதாவது 62.68 என்ட்ரி, 67.4 எக்ஸிட். ஒரு decent entry, decent exit. So நல்ல ஒரு ரிட்டர்ன் அதில். கியூ பவர் இவனும் வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான். கடைசி கேண்டில் பார்த்தீங்களா அவ்வளோ சூப்பராக போயிருக்கு. இந்த இடத்துல 390ங்கிற ப்ரைஸில் நான் என்ட்ரி எடுத்தேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தி ஃபார்மா ஒரு ஆவரேஜ் மூவ் தான். மோதிலால் ஓஸ்வால் இருக்குது இன்றைக்கி, வரும் நாட்களில் வேடிக்கை இருக்குது. நிறைய ஸ்டாக் நமக்கு வந்து அப்கமிங்கில் நிறைய PROFIT கொடுக்க ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ தத்துவா டட்வா. ஓகே, ஸோ இவனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மூவ் கொடுப்பான்னு எதிர்பார்த்தேன், பட் பெருசாக போகலை. ஸோ இன்ஜினியர்ஸ் பெருசாக போகலை, ஸ்மார்ட் ஃபோன் லேபும் பெருசாக போகலை. ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம இதுதான் நம்ம பண்ண ப்ராஃபிட் அண்ட் லாஸ். மொத்தமே 25 ட்ரேட் தான் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம் எவ்வளோ பேருக்குன்னு. ஸோ ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா 2.59K profit பண்ணியிருக்கோம். ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் கொஞ்சம் அதிகம் தான். ஸோ 1004 ரூபாய். ஏன்னா வந்து இந்த குவான்டிட்டி அது இதுன்னு போட்டேன். இன்றைக்கி ஆக்சுவலாக நெகட்டிவ் டே தான், பட் எப்படியோ கடைசி நேரத்தில் கொஞ்சம் சில ஸ்டாக் காப்பாற்றி கொடுத்துச்சு. சில இதை குவான்டிட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி க்ரீனுக்கு கொண்டு வந்தேன். ஸோ வந்து இதுதான் இன்றைக்கி ஓவரால் டேட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் முடிஞ்சுது. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்கமிங் டேஸில் நான் டெய்லி வீடியோ போடணும்னு தெரில, but 2 days or 3 days இல்லை வீக்லி ஒன்ஸ் எப்படினாலும் இந்த டெய்லி அப்டேட்டுங்கிறது கண்டிப்பாக நான் கொடுத்துட்றேன். ஸோ தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணுங்கள். மார்க்கெட் வந்து ஒரு டைப்பாக தான் இருக்குது, ஒரு நல்ல மார்க்கெட் மாதிரி இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஷனாக தான் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து நிறைய வேலைகளும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸ்ட்ராட்டஜியை வந்து பர்ச்சேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணாதீங்க, அது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதை ட்ரேட் பண்ண முடியுமா, நீங்கள் ப்ராஃபிட் பண்ண முடியுமா அப்படிங்கிற எந்த உத்தரவாதமும் கிடையாது. பண்ண முடிகிறதுங்கிறதும் சேலஞ்சிங்கான விஷயம்தான். ஓகேங்களா? ஸோ புரிஞ்சுப்பீங்க நம்புகிறேன். அது போக அதுக்கடுத்து வந்து வர வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கடுத்து அப்படியே நான் வந்து சென்னை வந்தது வந்து சும்மா ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். பிடிச்சா பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து நான் பைக்லேயே சென்னைக்கு கிளம்பிகிட்டு இருக்கேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மணி 8:30. ஸோ வந்து இன்னும் நம்ம 600 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணணும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 8.5 மணி நேரம் 9 மணி நேரத்தில் வந்து நான் போயிருக்கேன். இன்றைக்கி எத்தனை மணிக்கு போக முடியும்னு தெரியல. ஏன்னா லக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு சூட் கேஸு, ஒரு மேலே ஒரு பேகு, அது போக முன்னாடி ஒரு பேகு, ஹெவி லக்கேஜ் இன்றைக்கி. ஸோ ஸ்பீடாக போக முடியுமா அப்படின்னு தெரில. ஸோ போக போக நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். வெற்றிகரமாக 100 கிலோமீட்டர் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 192 கிலோமீட்டர் கம்ப்ளீட்டட். ரொம்ப நாள் கழிச்சு டயர்டே இல்லாமல் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ 192 கிலோமீட்டர் வீட்டிலேருந்து இப்போ வந்துட்டேன். இந்த ஒரு பஸ் ஸ்டாப்பில் தான் நிற்கிறேன். ஸோ இந்த இடம் வந்து இந்த ஏரியாவில் வந்து அதிகமாக இருக்கும். பின்னாடி பேக்ரவுண்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. தம்ப்நெயில் கூட ஒரு பிக் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து ட்ராவல் பண்ணுவோம்.